இப்ப நான் சொல்லி தந்த மேட்டர்லாம் சொல்லும் போது நீயும் கற்பனை பண்ணி ஒரு ஏழு எட்டு பிட்டை சேர்த்து போட்டு விட்டுவான். நீ போடுற பிட்டு கடல்ல நங்கூரம் போட்ட மாதிரி நச்சுன்னு பொருந்தணும். போ.
இப்ப பாருங்கண்ணா, இப்ப பாருங்கண்ணா.
அது இன்னும் எனக்கே டவுட், எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே.
கட்சி தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி பத்துல இந்திய திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலையும் தேர்தல் உடன்படிக்கை இல்லைன்னு சொன்னேன். இதுவரை கடைபிடிக்கிறேன்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
நாலு தேர்தல் பொது தேர்தலை கடந்திருக்க அஞ்சாவது முறையும் ஒரு அரசியல் இயக்கம் உலக வரலாற்றில், இந்திய இந்திய பெருநாட்டின் வரலாற்றில், தமிழ்நாட்டின் வரலாற்றில்.
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
நான்கு முறை தோற்று, உள்ளாட்சி தேர்தலையும் தோற்று, எல்லா இடைத்தேர்தலையும் தோற்ற பிறகும்
நீங்க இங்க இல்ல, நீங்க எங்கேயோ இருக்க முடியாது.
உனக்கு புரியுது, ஏன் ரெண்டு பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குதே.
துவளாமல் ஐந்தாவது முறையும் தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலையும் போட்டி போடுதுன்னா அது ஒரே ஒரு அரசியல் இயக்கம் தான் இருக்குது, நாம் தமிழர் கட்சி.
பாத்தேலா? டேய், பண்ற சிலுமசை எல்லாம் பண்ணிட்டு சிறுவர் மலர் புக்குல வர குழந்தை மாதிரியே எப்படிடா சிரிக்கிற?
விஜய் விருப்பம் தெரிவிச்சா நீங்க அவரை சேர்த்துக்குவீங்களா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல தான் கேட்டேன்.
அது வேற கொள்கையில நிறைய தூரம் இருக்குல்ல. நீங்க பெரியார் கொள்கை வழிகாட்டிங்கிறீங்க, நாங்க பிரபாகரன் கொள்கை வழிகாட்டிங்கிறோம்.
ஐயோ, ஆச்சரியமா இல்ல?
அயோத்திதாசன், ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராஜாலாம் கொள்கை வழிகாட்டிங்கிறோம். நீங்க எங்க கொள்கைக்கும் உங்களுக்கும் ஓராயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு.
தம்பி சொல்லுடா.
இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய ரீசன்?
தமிழை தமிழை சனியன் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா?
இதே டைலாக்க வச்சு பக்கத்து ஊர்ல ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிட வேண்டியதான்.
தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை, விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா?
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னதை ஏற்கிறார்களா?
பரம்பரை பிச்சைக்காரன மிஞ்சிட்டா நீ.
பெரியார் எந்த கொள்கையில் பெரியாரை ஏற்கிறீங்கன்னு கேட்டா நீங்க விளக்கி சொல்லணும்.
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
தமிழ் படித்தால் ஒன்னத்துக்கு உதவாது, பிச்சை எடு கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னதை ஏற்கிறார்களா?
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவனை ரெண்டு சொருகு சொறிட்டு உள்ள கூட போயிருவேன் சார்.
ஏற்கிறார்களா? தமிழில் என்ன இருக்குது என்று கேட்டதை ஏற்கிறார்களா?
ஒரு அளவுக்கு மேல பண்ண
சிலப்பதிகாரத்தை விபச்சாரி கதை என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா?
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
தொல்காப்பியன் ஆரிய அடிமை, வள்ளுவன் பார்ப்பன அடிமை, இந்த வார்த்தைகளை எல்லாம் ஏற்கிறார்களா?
ம், இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பை நீண்ட காலமா வலியுறுத்தி வருகிறோம்.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
அரசு விடுதிகளை சமூக நீதி விடுதிகள்னு அழைக்கப்படும் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
சமூக நீதினா முதல்ல என்னன்னு விளக்கி சொல்லிட்டு அப்புறம் சமூக நீதி விடுதிகள் என்று அழைப்பதில் எங்களுக்கு ஒரு இது இல்லை.
என்னது? நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி.
ஏன் அது சமூக நீதினு வெறும் சொல்லாடலை மட்டும், சாதி ஒழிப்பு சமூக நீதியெல்லாம் வெறும் சொல்லாடலாக மட்டும் இருக்கே, எப்படி வெற்று சொல்லாகவே இருக்கே அறுபது ஆண்டுகளா எப்படி? சமூக நீதி என்றால் என்ன?
அல்ல கைக்கு நக்கல பாத்தீங்களா?
சமூக நீதி என்ற சொல்லினுடைய விரிவாக்கம் என்னது, விளக்கம் என்ன?
வந்துட்டாயா வந்துட்டாயா?
நீர் தான் எனக்கு உளவாளி. என்னென்ன நடக்கின்றது அப்பப்ப தகவலை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
ரெண்டாவது, உச்சத்தில் இருக்கும் பொழுது இந்தியாவிலே அதிகமான சேலரி இன்னைக்கு யாருக்குன்னா அவருக்கு முந்நூறு கோடி ரூபாய். நீங்க எங்க வேணா கேட்டுக்கோங்க, இதோ இப்ப பத்திரிகையில கூட வந்துருந்துச்சு. அப்போ உச்சபட்ச ஹை சேலரி ஆஃப் இந்தியா. அப்புறம் அதை தூக்கி போட்டு வராருன்னா மித்த யாரும் அந்த மாதிரி high salary of high salary இருக்கும்போது வரல.
சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காகவும் அவரோட இதை மேனேஜ் பண்ணியதுக்காக தான் கட்சின்றதே ஆரம்பிச்சார்.
என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க. தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்லறங்கிறத கன்ஃபார்ம் பண்றான்.
ஏன்னா அவரால் ஒரு கார் வாங்கிட்டு அந்த காருக்கே வரி கட்ட முடியல. ஒரு சொந்த வீட்டுல ஒரு அப்பா அம்மாவே சரியா பாத்துக்க முடியாத நாட்டை பார்த்து பாருன்ற ஒரு இதெல்லாம் கிடையாது. இன்னொன்னு வந்து அவர் எந்த விதத்துலயும் இறங்கி வேலை பார்த்தது கிடையாது முதல்ல.
ஆமா சொன்னாக்கள் போதில் பார்த்து உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
இன்னும் களத்திலேயே இறங்கி வரல, இன்னும் அப்படியே தான் மேல மேலோட்டமா இருக்காரு.
ரொம்ப வாடுறானே.
நடிகர் விஜய் பிரபலமான நடிகர் என்பதனால் கதாநாயகராக பல ஆண்டுகள் வெற்றிகரமாக மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவர் என்பதனால் இந்த யூகம் இருக்கிறது.
என்ன பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கா?
தேர்தல் அரசியல் என்பது வேறு, திரைப்படம் வெற்றி என்பது வேறு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
திரைப்படத்தில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் தேர்தல் அரசியலில் வெற்றி பெற்றார்கள் என்று சொல்ல முடியாது. ஆகவே நாம் அவர்கள் வெற்றி பெறுவோம் என்று எப்படி யூகமாக சொல்கிறார்களோ அப்படி வெற்றி பெற மாட்டார்கள் என்று நாம் யூகமாக சொல்ல விரும்பவில்லை. மக்கள் பார்த்துக் கொள்வார்கள்.
ஏன் உங்ககிட்ட எல்லாம் இன்னும் ஒரு நிமிஷம் நின்னு வச்சுக்க, எனக்கு மூளை காய்ச்சல வந்திருப்பா.
கூட்டணிகள் உருவானாலும் தேர்தல் என்பது திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் இடையில்தான் நடக்கும். இரு துருவ போட்டியாகத்தான் அது இருக்கும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
நடிகர் விஜய் கூட விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம்.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, எங்க கூட்டணி ஜோருங்க. நானு படத்துல மட்டும் இல்ல அரசியல்ல கூட நாங்க ஒன்னாதான் இருப்போம்னு சொல்ற மாதிரி இருக்கு இந்த நியூஸ பார்த்தா.
அட நான் எங்க நிக்கிறேன், நம்ம பேபி தானே நிக்க வைக்க போறேன்.
பேபினா தவக்கும் விரல் சோப்பும்.
டேய்,
நான் பேசி முடிக்கிற வரைக்கும் மனுஷன் மூடி சும்மாறா.
நீயே இன்னும் எலெக்ஷன்ல
ஒரு முறை கூட ஜெயிக்கல, இதுல பேபியை ஜெயிக்க வச்சிருவியா?
அது என்னங்க நியூஸ் கேக்குறீங்களா? த்ரிஷாவுக்கு டிவி கேல முக்கிய பொறுப்புன்னும் இதுக்காக விஜயோட ரகசியமா ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கணும் ஒரு நியூஸ் சோசியல் மீடியால செம்ம ட்ரெண்டா போயிட்டு இருக்கு.
தலைவா, நம்ம பேபிக்கு இருக்க பெரிய மனசுக்கு ஏரியால பெரிய மரியாதை இருக்குது. அவன் அவன் எப்படி பாக்குறானுங்க தெரியுமா?
நல்லா பாப்பாங்க.
ஏய், வாய மூடிட்டுறா.
இதெல்லாம் பாக்குறப்போ நம்ம மைண்டு அங்க போகுதே. நடிகை த்ரிஷாவுக்கு டிவி கேல முக்கிய பொறுப்பு வழங்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதுக்காக ஒரு ரகசிய கூட்டம் நடத்தி வரதாம் விஜய். கட்சியோட பொதுக்கூட்டத்துக்கு அப்புறம் அறிவிப்பு வெளியாகும்னு கூறப்படுது.
பேபியை நிக்க வச்சோம்னா நம்ம கண்டிப்பா ஜெயிக்கலாம். பத்து வருஷம் நான் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைக்கும் தலைவா.
பழமும் கிடைக்காது, காயும் கிடைக்காது.
வெட்ட போறேன்டா உன்னை.
அது சரி, நம்ம அண்ணனுக்கு கட்சியை பத்தியும் கவலை இல்ல, கொள்கைய பத்தியும் கவலை இல்ல, தொண்டனை பத்தியும் கவலை இல்ல அப்படின்னு நான் சொல்லலைங்கன்னா வெளியில பேசிக்கிறாங்க.
த்ரிஷா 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 த்ரிஷா.
இருபத்தஞ்சுன்றது போதுமானதா ஒரு எம்எல்ஏ தொகுதி ஜெயிக்கணும்னா? சார், தேர்தல்ல யார் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ரீச் ஆறாங்களோ அவங்க முதலமைச்சர். முதல்ல
என்னையா சொல்ற?
இன்றைக்கு எங்களுடைய சுற்றுப்பயணம், எங்களுடைய பிரச்சாரம் என்னென்னங்கிறது நேற்று டிக்ளேர் பண்ணிட்டோம். நீங்க மார்ச் முடியறதுக்குள்ள பாருங்க, தமிழக வெற்றிகளும் தனிப்பெரும் கட்சியா தனிப்பெரும் கட்சியா வந்து உங்களோட சர்வே ரிப்போர்ட்ல நீங்களே சொல்லுவீங்க. இந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
மக்கள் மக்கள் திமுகவை நம்புவதை ஒவ்வொரு நாளும் இழந்துட்டு இருக்காங்க.
செருப்பு பிஞ்சு போயிரும். You know.
ஏன் நான் அது இருக்கு, நான் சொல்றேன், ஏன் சொல்றேன், ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்துச்சு.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா?
கலைஞர் சாரும் இல்ல, ஜெயலலிதா மேடம் இல்ல, அதிமுக பிஜேபியோட சேர்ந்துட்டாங்க. சோ அப்போ வந்து ஸ்டாலின் அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன இருந்துச்சு? அவர் சொன்ன மாதிரியே குடும்ப ஆட்சி இருக்காது, அவர் சொன்ன மாதிரி ஊழல் இல்லாம இருக்காது, சட்டம் ஒழுங்கு மிக கடுமையா இருக்கும், பெண்கள் பாதுகாப்புக்கு நாங்க உத்தரவாதம் கொடுப்போம், பெண்கள் பாதுகாப்பு எஸ்ஐடி போட்டு ஹைகோர்ட் வந்து ஆர்டர் கொடுக்குது. இதுதான் பெண்கள் பாதுகாப்பா?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
அஜித்குமார் செத்தாருன்னா சிபிஐ என்கொயரி சொல்றாங்க. இதுதான் இதுதான் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறதா? அப்ப நம்பிக்கையை முதலமைச்சர் இழந்துகிட்டே இருக்கிறார் ஒவ்வொரு நாளும். அப்ப அந்த நம்பிக்கையோடைய நியூட்ரல் ஓட்டர்ஸ் இருப்பாங்க பாருங்க,
அதெல்லாம் உங்களுக்கு தான்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
ஆல்ரெடி என்டிஏக்கு எப்படி சார் இருக்கும்?
என்டிஏக்கு இல்லன்றீங்க.
அடிப்படையில கொள்கை அளவுல பிஜேபி கூட இருக்கிறவங்க யாருக்குமே ஓட் பேங்க் ஷிஃப்ட் ஆகாது. இது ஒரு இது ஒரு கடந்த பத்து வருஷமா டெஸ்டட் பண்ண ஒரு ஒரு விஷயம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.